என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பான தங்கமே, வாழ்க்கையில் உனக்காக நீ செய்து கொள்வதை விட உன்னோடு இருப்பவர்களுக்கு நீ அதிகமாக எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நீ இதுவரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்தது கிடையாது. ஆசையாக ஒரு விஷயத்தில் காலடி எடுத்து வைப்பாய். அது ஏதாவது மற்றவர்களுக்கு பிடித்திருக்கிறதோ இல்லை மற்றவர்களுக்கு அது தொந்தரவாக இருக்கிறதோ ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தெரிய வந்தால் அதை பாதியில் அப்படியே விட்டு விடுவாய். எப்பொழுதுமே மற்றவனுடைய கருத்துக்களை வைத்தும் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது என்பதை வைத்தும் தான் உன்னுடைய ஆசைக்கே நீ மதிப்பிடுகிறாய். தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு ஒரு ஆசையா, அது நல்ல விஷயமா, அது செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதா, தயவு செய்து தாராளமாக அதை செய். உன்னை நிச்சயமாக அது மேலே தூக்கிவிடும். ஆனால் அது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எல்லா விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் செய்யாமல் விட்டு கடைசியில் நீ என்னத்தை தான் சாதிக்கப் போகிறாய் என் தங்க பிள்ளையே? ஆசை ஆசையாக நிறைய விஷயங்கள் உன் மனதில் வைத்திருக்கிறாய். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்கள் செய்ய வேண்டும், இந்த விஷயம் செய்ய வேண்டும், அந்த விஷயம் செய்ய வேண்டும் என்று ஆசைகளை அதிகமாக நீ வைத்திருக்கிறாய், அதிகமாகவே வைத்திருக்கிறாய். ஆனால் பார் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஆசை மட்டும்தான் இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னும் முழுமையாக கூட உன்னால் செய்ய முடியவே இல்லை. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ எந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்பதை பார். தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று தோன்றியது என்றால் நிச்சயமாக அதை செய்யம்மா. நிச்சயமாக நான் அதற்கு துணை இருப்பேன். யார் யாரோ எந்தெந்த விஷயத்தையோ சொல்கிறார்கள் என்பதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் நீயே தடங்களாக இருந்து கொண்டு தடைகளை போட்டுவிட்டு எல்லா விஷயத்திலும் தவறுகளை செய்து விடாதே. கண்களை திறந்து பார், நிறைய விஷயம் உனக்காக காத்திருக்கிறது. காலம் முழுவதும் நான் இருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு நான் எல்லா விஷயத்தையும் பொன்னாக தான் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய ஏக்கங்கள் என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஆசைகள் என்ன, எல்லாவற்றையும் நான் முழுமையாகவே அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு இந்த விஷயம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பது கிடையாது. நீ சொல்லாமலேயே தானே நீ இவ்வளவு ஆசைகளோடு இருக்கிறாய் என்று நான் உன்னிடம் சொல்கிறேன். அந்த அளவுக்கு மனதில் ஆசைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். ஒவ்வொரு ஆசையையும் நீ எப்பொழுதும் தள்ளி போட்டு கொண்டே இருக்காதே தங்கமே. மற்றவர்களுக்கு பிடிக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டாம். மற்றவர்கள் எல்லாரும் இதையா செய்கிறார்கள், அவரவர்களுக்கு பிடித்ததை தானே செய்கிறார்கள். உனக்கு பிடித்ததை செய்து எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறும் பாதைக்கு நீ செல்ல போகிறாய் தங்கமே. சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் சகலமும் கிடைக்க வேண்டும் என்றால் நீதான் உன் வாழ்க்கையில் போராட வேண்டும். சந்தோஷமும் வரும் தங்கமே. உனக்கு நீதான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இழுத்து பிடிக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தை மட்டும் இழுத்து பிடித்து பத்திரமாக வைத்திருக்கிறாய் அல்லவா? உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து செய்கிறாய் தானே? அதே போலத்தான் உனக்கென்ன பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். யாருக்காகவும் உன்னுடைய மனதில் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் தயவு செய்து விட்டு கொடுத்து விடாதே. நீ எத்தனை விஷயங்கள் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நீ செய். எந்தெந்த விஷயங்களை வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தாராளமாக செய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் யாருக்காகவும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு மட்டும் கொடுத்து விடாதே. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளை விட்டு விட்டு கொடுத்து கொடுத்து போகிறாயோ அப்பொழுது நீ என்ன தெரியுமா ஆகுவாய்? ஏமாந்துதான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏமாந்து போகப் போகிறாயா? இல்லை வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களை பார்த்து நகர்ந்து கொண்டு சந்தோஷமாக அனைத்தையும் கடந்து செல்ல போகிறாயா? நீ என்னுடைய பிள்ளை என்பதனால் உரிமையோடு சில விஷயத்தை நான் உனக்கு சொல்கிறேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு நிறைய திறமைகள் இருக்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. சில நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை ஆசையோடு செய்கிறாயோ அது நல்லபடியாக நடக்கும் நேரம் வரும்பொழுது திடீரென்று அதிலிருந்து நீ பின்வாங்குகிறாய். அப்படி இருக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் எதுவுமே நல்லது நடக்காமல் ஆகுகிறது. ஒன்றே ஒன்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எது கிடைக்குமோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுது பாதையிலேயே எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிட வேண்டாம். நன்மைகள் உண்டாகும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு மிக பெரிய ஒரு ஏற்றங்களும் திருப்பங்களும் கிடைக்கும். நேரம்தான் இது. யோசிக்க இங்கு ஒன்றுமில்லை. சந்தோஷங்கள் நிறைந்து இருக்கும் நாளில், நிறைந்து உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருந்தீர்களானால் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது. நீங்கள் எந்த அளவு நீங்கள் சுதாரிப்போடு உங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறீர்களோ அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் அதே நேரம் மனதில் அமைதியும் கிடைக்கும். நீங்கள் ஜெயிக்க ஜெயிக்க மற்றவர்கள் நிச்சயமாக உங்களை பார்த்து வியப்பார்கள், உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படுவார்கள். இவள் நிச்சயமாக எப்படி இவ்வளவு தூரம் வந்தாள் என்று ஒரு கேள்வியோடு உங்களை பார்ப்பார்கள். வியந்து பார்க்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரும் எப்படி உன்னை பார்க்கிறார்கள்? நீயே சொல் பார்க்கலாம், எப்படி தங்கமே உன்னை பார்க்கிறார்கள்? உன்னை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், காசு பணம் இல்லாதவள், எதிலும் முயற்சி செய்யாதவள், இப்படித்தானே பார்க்கிறார்கள். அது போலெல்லாம் பார்க்காமல் சந்தோஷமாக பார்க்க வேண்டும் என்றால் தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனநிலையை முதலில் மாற்றிக்கொள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறாய், குடும்பத்திற்கு எல்லாம் செய்கிறாய், ஆனால் உன்னுடைய ஆசைகளை போட்டு குழி தோண்டி புதைத்து விடுகிறாய். தயவு செய்து தட்டி எழுப்பு. கவலை எப்பொழுதும் உனக்கு வேண்டவே வேண்டாம் தங்கமே, புரிகிறதா? கவலைகள் எப்பொழுதும் உனக்கு வேண்டவே வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்காக, என்னாலும் நான் நிச்சயமாக இருக்கிறேன் தங்க பிள்ளையே.
உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறும். சகல விஷயங்களும் உனக்கு தாராளமாக கிடைக்கும்படி இந்த வாராகி ஆகிய நான் நிச்சயமாக செய்வேன். யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்காக நிறைய மாற்றங்களை நான் உருவாக்குவேன். கண்மணியே, உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை ஒரு நாளும் ஒரு பொழுதும் நீ மறந்துவிடவே கூடாது. உன்னுடைய வாழ்வில் நிரந்தரமான சந்தோஷத்தையும் நல்ல வளங்களையும் நல்ல எதிர்காலங்களையும் சீக்கிரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு வந்து சேர்ப்பது இந்த வாராகியுடைய முழு நேர வேலையாக இருக்கிறது. சீக்கிரமாக வந்து சேர்க்கிறேன். சகலத்தையும் நீ பெற்றுக்கொள். எல்லா ஐஸ்வர்யங்களையும் தன தானியங்களையும் பெற்று நிச்சயமாக நீ ஒரு பெரிய ஆளாக வாழ்வாய். நீ எந்த அளவுக்கு என்னை நம்புகிறாயோ அந்த அளவுக்கு நான் உனக்கு துணையாகவும் அந்த அளவுக்கு நான் உனக்கு பாதுகாப்பாகவும் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்வேன். யாரையும் நம்பி எப்பொழுதும் ஏமாந்து விடாதே. சுதாரிப்பாக இரு. எல்லாமே உனக்கு சாதாரணமாக நடக்கும், நல்லதே நடக்கும். எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகி ஆகிய நான் உன் கூடவே இருந்து நான் வழிகாட்டுவேன். ஜெய் வாராகி.